ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களுக்கென்று ஆண்டவரே, எங்களுக்கென்று மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு அதை உமக்கே உரியதாக்கும். அவர்களுடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவுவது ஏன்? நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார், தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். அவர்களுடைய தெய்வச் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே. அவற்றுக்கு வாய்கள் உண்டு, ஆனால் அவை பேசுவதில்லை. கண்கள் உண்டு, ஆனால் அவை பார்ப்பதில்லை. செவிகள் உண்டு, ஆனால் அவை கேட்பதில்லை. மூக்குகள் உண்டு, ஆனால் அவை முகர்வதில்லை. கைகள் உண்டு, ஆனால் அவை தொட்டுணர்வதில்லை. கால்கள் உண்டு, ஆனால் அவை நடப்பதில்லை. தொண்டைகள் உண்டு, ஆனால் அவை குரல் எழுப்புவதில்லை. அவற்றை செய்கின்றோரும் அவற்றை நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவற்றை போல ஆவர். இஸ்ராயலே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அவரே உங்களுக்கு துணையும் கேடயமும் ஆவார். திருப்பாடல் நூற்றி பதினைந்து ஒன்று முதல் ஒன்பது முடிய உள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு உண்மையான கடவுளாகிய உம்மை, எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரிய எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகருமாகிய உம்மை வணங்கி நாங்கள் ஆராதிக்கிறோம். மீண்டும் ஒரு விசை நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம். அப்பா, இந்த உலகத்தில் இருக்கிற தெய்வ சிலைகள் எல்லாம் வெறும் வெள்ளியும் பொன்னும் மனித கை வேலைப்பாடுகள். ஆனால் நீரோ உயிருள்ள தெய்வம். நாங்கள் குரல் எழுப்பும் பொழுது எங்களுக்கு பதில் தருகிற தெய்வம், எங்கள் கண்ணீரை துடைக்கிற தெய்வம், நம்பிக்கை கொள்ளுகிற யாவருக்கும் துணையும் கேடயுமாயிருக்கிற தெய்வம், உம்மை நோக்கி பார்க்கிறவர்களை மகிழ்ச்சியாலும் மிளிர பண்ணுகிற தெய்வம், உம்மை இறுக பற்றி பிடிக்கிற பிள்ளைகளுக்கு எதிலுமே குறைபடாமல் நிறைவை தருகிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா, உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கின்றீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா எங்களை விட்டு கொடுக்காமல் இந்த உலகத்திற்கும் உலகத்திற்குரிய காரியங்களுக்கும் ஊனியல்பின் செயல்பாடுகளுக்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்து நீர் எங்களுக்கு நிழலாய் உம்முடைய ம உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். அப்பா, இந்த நாள் முழுவதும் கூட அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுதும் எந்தவித ஆபத்தும் எங்களை நெருங்க விடாமல், எந்த தீங்கும் எங்கள் அண்டைந்து எங்களை துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளாக்காமல் எங்களை சுற்றிலும் நெருப்பாக அக்கினியாக உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, எதிலுமே குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறைவும் வராது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்தணைத்தீரே, எங்களை தூக்கி சுமந்தீரே. நன்றி அப்பா. நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை, உம்முடைய பரிசுத்தத்திற்கு நிகரான பரிசுத்தமுள்ள கடவுள் வேறு ஒருவரும் இல்லை ஐயா. விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கின்ற எங்கள் பரலோக தகப்பனீரையா, எங்களுக்காக அந்த விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு வந்து ஒரு சிறு குழந்தை வடிவை ஏற்று சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு உமையே கீழ்ப்படிந்து தாழ்த்தி கொண்ட தெய்வம், எங்களுக்காக உம்மையே வெறுமையாக்கின தெய்வம், எங்களுக்காக உம்மையே தந்து மரணத்தை ருசி பார்த்த தெய்வம், எங்களுக்காக எங்களுக்காக எங்களுடைய பாவத்திற்காக பலியான தெய்வம், எங்களை மீட்பெடுக்கும் பொருட்டு, எங்கள் பரலோகத்திற்கு எங்களை பரலோகத்திற்கு சேர்க்கும் பொருட்டு, பரலோகத்தினுடைய கதவுகளை எங்களுக்காக திறக்கும் பொருட்டு அப்பா உம்முடைய இறுதி துளி ரத்தத்தையும் நீர் சிந்தினீரே, உமக்கு நன்றி அப்பா. மீண்டும் ஒரு விசை உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, உடைய வார்த்தையின் வல்லமைக்கு, உடைய தூய ஆவியனுடைய அக்கினி கோட்டையின் வல்லமைக்கு எங்களை முழுவதுமாய் நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. எங்கள் பலவீனங்களோடு, எங்களுடைய இயலாமைகளோடு, எங்களுடைய குற்றம் குறைகளோடு, எங்களுக்குரிய எல்லாவற்றோடும் உடைய சன்னிதானத்தில் நாங்கள் வருகிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் அப்பா. இந்த இரவு வேளையில் அந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்த எல்லா விதமான பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. இந்த உலகம் எங்களை நெருங்க விடாதவாறு உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்பாடுகளோ பாவமோ பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளோ எங்களை நெருங்க முடியாதவாறு எங்களை சுற்றிலும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் நாங்கள் முத்திரையிடுகிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உடைய வார்த்தையினாலும் நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வமா இருக்கிறீர். தெய்வம் பேசாத கல்லோ மரமோ அல்ல என்று நாங்கள் நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அதோ இன்றைய நாளிலும் கூட இதோ என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பர், என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார், நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போது இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா, இன்றைய நாள்ல மூவர் தெய்வமாகிய நீர் எங்களுக்குள் குடிகொண்டிருக்கின்றீர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுப்பதற்காக நன்றி அப்பா. உம் பெயரால எங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த பரிசுத்த ஆவியார் எங்களுக்குள்ள வாழ்கின்றார், எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தருவார், நிறைய உண்மை நோக்கி வழி நடத்த இதோ நீர் கூறிய அனைத்தையும் எங்களுக்கு நினைவூட்ட, உம்முடைய வார்த்தையின்படி வாழ ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடிக்க தேவையான வல்லமையை இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொடுப்பார் என்ற அந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி அப்பா. அப்பா, ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சமமான பாவிகள் உம்முடைய திரு உடலோடு திரு ரத்தத்தோடு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளத்துல எழுந்தருளி வந்து எங்களுக்குள் குடிகொள்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஆன்ம உணவாக எங்களுக்கு பலனாக எங்களுக்கு திடனாக நீரே ஒவ்வொரு நாளும் வந்து உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி, தெய்வீக அன்புனால் எங்களை நிரப்பி, நாங்கள் எதிலுமே குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு கண்ணீரோடு கவலையோடு இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அவருடைய இருதய வாஞ்சைகள், எண்ணத்து ஏக்கங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பல்வேறு விதமான போராட்டங்கள், உலகத்திற்குரிய போராட்டம், குடும்பத்திற்குரிய போராட்டம், எல்லா வகையான போராட்டங்களையிடும் கூட உடைய சன்னிதானத்தை நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு, உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக. உடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஒரு பூரண விடுதலை கொடுத்து, இதோ மூவொரு தெய்வம் எனக்குள் வாழ்கிறார், என்னோடு வாழ்கிறார், இதோ மூவொரு தெய்வத்தினுடைய துணையோடு எப்படியும் நான் தாண்டுவேன், எப்பேற்பட்ட மதிலையும் தாண்டுவேன், எப்படியும் நசுக்குவேன் என்ற உறுதியான அசைக்க முடியாத விசுவாசத்தோடு இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை வெல்ல தேவையான பரலோக வல்லமையினாலும் உடைய பிள்ளைகளை நிரப்பும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் என் ஜெபம் இன்று கேட்கப்படுமா, என் கண்ணீர் இன்று துடைக்கப்படுமா, இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்து எனக்கு விடுதலை இன்று கிடைக்குமா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மண்டை வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினால் நீர் சுத்திகரிக்கும்படி, நீர் முத்திரையிடும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உலகமோ உலகத்திற்குரிய காரியங்களோ உலக போராட்டங்களோ எதுவுமே எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு உடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்துக் கொள்வீராக. இந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், நான் வெற்றி பெற்று விட்டேன், மரணத்தை ஜெயித்தேன் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா மரணத்தை ஜெயித்த சாவை வென்ற உம்மை நாங்கள் சார்ந்து வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக எங்களுக்காக இந்த அழைக்கப்பட்ட இந்த அழைப்புல நிலைத்திருந்து உமக்காக ஓட தேவையான பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. குடும்ப வாழ்க்கையில போராட்டம், வேலை செய்கிற இடத்துல போராட்டம், வியாதியோடு போராட்டம், கடன் பாரங்களோடு போராட்டம், இதோ நிந்தை அவமானங்களோடு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருப்பதை விட சாவதே மேலென்ற ஒரு மனநிலையோடு கூட ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற அநேக மக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், பெற்றோர் கைவிட்டு விட்டார்கள், பிள்ளைகள் கைவிட்டு விட்டார்கள், இதோ அநாதை இல்லங்கள்ல முதியோர் இல்லங்கள்ல உண்மை அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள், அப்பா, வாழ்க்கையில புறம் தள்ளப்பட்டிருக்கிற நிலைமை, குடும்பத்தாரால கைவிடப்பட்டிருக்கிற நிலைமை, சமுதாயத்தினரால கைவிடப்பட்டிருக்கிற நிலைமை, ஒரு ஓரமா என்னை ஓரங்கட்டி விட்டார்கள், எனக்கென்று யாரும் இல்லை, என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என்னை விசாரிக்க யாரும் இல்லை என்ற மனநிலையோடு கூட அப்பா உம்முடைய சன்னிதானத்துல வந்து உம்மை நோக்கி பார்க்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புனால, தாய்க்குரிய உம்முடைய அன்புனால, மணவாளனுக்குரிய உம்முடைய நேசத்தினால ஒவ்வொருடைய உள்ளத்தையும் வெறுமையையும் நீர் நிரப்புவீராக. உடைய கல்வாரி அன்பு, எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த அன்பு, இதோ நண்பனுக்காக உயிரை தருவதை விட தலை சிறந்த அன்பு வேறொன்றுமில்லை என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்காக நீர் சிலுவையில் வெளிப்படுத்தின அந்த கல்வாரி அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவதாக, உலகத்திற்குரிய போராட்டத்திலிருந்து ஒரு பூரண விடுதலை பெற்ற மகனாக மகளாக விண்ணகத்தை நோக்கி மட்டுமே எங்களுடைய கண்களை பதிய வைத்து விசுவாசத்தை தொடங்குபவரும் அதை முடித்து வைக்கிறவரும் ஆகிய உம் மீது எங்களுடைய கண்களை பதிய வைத்து உம்மோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவள் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களிலும் பூரண விடுதலை தந்து இந்த இரவு வேளையில நிம்மதியான உறக்கத்தை பெற்றுக்கொள்ள நீர் இரக்கம் பாராட்டுவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக. உலகத்தோடு அடுத்த அடுத்த நாள் தேவைகளை எப்படி சந்திப்பது, உலகத்திற்குரிய போராட்டங்களை எப்படி சமாளிப்பது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது என்று பல்வேறு சிந்தனைகளோடு உறங்கச் சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களை நெருக்கடிகளை சந்திக்க மனதைரியம் இல்லாமல் அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளை அவரோடு இந்த இரவேளை நீர் இடைபடுவீராக. ஒரு அற்புதத்தை செய்வீராக. அவருடைய கண்கள் காணும்படி, அவருடைய இருதயம் உணரும்படி உம்முடைய பிரசன்னத்தை நீர் வெளிப்படுத்துவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.